Hi friends, welcome to TN E-SEVAI channel. இன்றைக்கி நாம் கட்டுமான தொழிலாளர் அட்டை என்று சொல்லக்கூடிய அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய அட்டையின் பயன்கள் என்னென்னும் மற்றும் அதை எப்படி ஆன்லைன் மூலம் அப்ளை பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய அட்டையின் பயன்கள் என்னென்னு பார்க்கலாம். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பெண் குழந்தைகளுக்கு வருடத்திற்கு 1000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு 11ஆம் வகுப்பு படிக்கும் பெண் குழந்தைகளுக்கு வருடத்திற்கு 1000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அடுத்தது 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பெண் குழந்தைகளுக்கு 1500 ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பட்ட படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கு 1500 ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. மற்றும் விடுதியில் தங்கி படித்தால் 1750 ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு ப்ரொஃபஷனல் டிகிரி படிக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கு 4000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. மற்றும் ப்ரொஃபஷனல் டிகிரி படிக்கும் ஸ்டூடெண்ட் ஹாஸ்டலில் தங்கி படித்தால் 6000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அடுத்தது ITI அல்லது பாலிடெக்னிக் படிக்கும் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு கட்டுமான அட்டை வைத்திருக்கும் நபர் 60 வயதிற்கு மேல் உள்ளவர்களாக இருந்தால் மாதம் 1000 ரூபாய் வழங்குறாங்க. நெக்ஸ்ட்டு தொழிலாளர் நல வாரியத்தில் நிதி செலுத்தும் தொழிலாளர் இயற்கை மரணம் அடைந்தால் அவரது குடும்பத்திற்கு 50,000 ரூபாய் வழங்குறாங்க. அது மட்டும் அல்லாமல் ஈமச் சடங்கிற்கு 5000 ரூபாய் வழங்குறாங்க. அடுத்தது தொழிலாளர் நல வாரியத்தில் நிதி செலுத்தும் தொழிலாளர் விபத்தில் மரணம் அடைந்தால் அவரது குடும்பத்திற்கு 2 லட்சம் ரூபாய் வழங்குறாங்க. நெக்ஸ்ட்டு கட்டுமான அட்டை வைத்திருக்கும் தொழிலாளர்களின் மகன் அல்லது மகளுக்கு திருமணம் ஆகும்போது திருமண உதவித்தொகையாக 20,000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு தேவையான டாக்குமெண்ட் என்னென்னு பார்க்கலாம். Photo, Aadhaar card, ration card, passbook இந்த டாக்குமெண்ட் எல்லாம் கம்பல்சரி தேவை. அடுத்தது அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய அட்டையை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த வெப்சைட்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த பேஜை டைரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு லாகின் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணுறவங்களா இருந்தால் புதிய விண்ணப்ப பதிவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிவிட்டு முன்னாடி சொன்ன டாக்குமெண்ட் எல்லாம் அப்லோட் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர் வரும். அந்த அப்ளிகேஷன் நம்பரை யூஸ் பண்ணி உங்கள் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை ஆன்லைன்லேயே செக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு டீட்டெயிலான வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.